Sinus அப்படிங்கிறது வந்து நம்ம முகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, ஸோ ஒருத்தருக்கு அடிக்கடி இந்த மூக்கில் சளி இருக்குன்னா கண்டிப்பாக கடவுள் ஏன் அந்த சைனஸை படைச்சிருக்காரு அப்படின்னா, இஎன்டி ப்ராப்ளத்துலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட் டைம் வருது ஒருத்தருக்கு sinusitis அப்படின்னா, poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எபிசோடில் நம்ம sinusitis அதை பற்றி பேசலாம். sinusitis பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி sinus அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். sinus அப்படிங்கிறது வந்து நம்ம முகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஏர் ஃபீல்டு கேவிட்டி. அதை சுற்றி போன் இருக்கும். ஸோ அது ஏன் இருக்குது, கடவுள் ஏன் அந்த சைனஸை படைச்சிருக்காரு அப்படின்னா, இந்த ஃப்ரண்ட்லேயே அது எல்லா இதையும் வாங்கிக்கும். மூளைக்கு அது ஒரு ஸ்கல்லுக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பு ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த சைனஸில் ஒரு மியூக்கஸ் லேயர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது என்னன்னாக்கா நம்மளோட பாதுகாப்புக்காக அது வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு கடவுளால். அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு மியூக்கோசிலரி பிளாங்கெட்டுன்னு எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் சளி இருக்கும். அதோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ காற்றுல இருக்கிற பொல்யூஷன்லாம் நம்ம சுவாசிக்கிறோம். அந்த அழுக்கு, பொல்யூஷன், அந்த வேண்டாத கிருமிகள் எல்லாத்தையும் இந்த மியூக்கஸ் லைனிங் வந்து ட்ராப் பண்ணி ஒரு சளியாக எடுத்து நம்ம தொண்டைக்குள்ளே தள்ளி விட்டுடும். அப்போ அதை வந்து நம்ம முழுங்கிடுறோம், அது வந்து குடல் வழியாக வெளியே போயிடுது. ஸோ ஃபஸ்ட்டு லெவல்லையே நம்மளுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று என்னென்னா ஸ்மெல்லு. நம்மளுக்கு ஒரு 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 நல்ல ஒரு உணவை வந்து நல்லா ஸ்மெல் பண்ணோம்னா தான் அதோட ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும். சில பேருக்கு மூக்கெல்லாம் அடைஞ்சிட்டா மூக்கால் பேசுகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது குரலே மாறிடும். ஸோ நம்மளோட ஒரு குரலுக்கு கூட sinus தேவை. இப்போ வந்து நம்ம அடுத்தது சைனசைட்டிஸ்க்கு வருவோம். sinusitis அப்படின்னு பொதுவாக இந்த இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் மக்கள் வந்து அது sinus அப்படி சொல்லிடுவாங்க. ஒரு migraine னால் வரலாம் தலைவலி, சரியாக தூங்காததுனால தலைவலி வரலாம், கண்ணில் வந்து ஏதாவது பவர் சேஞ்ச் ஆனால் தலைவலி வரலாம். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து sinus அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ சைனசைட்டிஸ்ன்னு நம்ம எப்போ சொல்லுவோம் அதை முதல்ல பார்க்கணும். இப்போ இஎன்டி ப்ராப்ளத்துலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஒரு காமன் கோல்டு வரலாம். இந்த வெதர் சேஞ்சினால் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் என்ன சிம்டம் வரும்? மூக்குலேருந்து சளி வரும், இங்கே தலையெல்லாம் ஹெவினஸ் வரும், மூக்கடைப்பு வரும். ஒருத்தருக்கு அலர்ஜி இருக்குது, தும்முவாங்க, மூக்குலேருந்து தண்ணி வரும், கஷ்டப்படுவாங்க, அதுவும் அலர்ஜி.
அப்போ சைனசைட்டிஸ்னு எதை சொல்லுவோம்? sinusitis அப்படின்னா மூக்கில் எப்பயும் அந்த டிஸ்சார்ஜ்னு சொல்லக்கூடிய புர்லன் டிஸ்சார்ஜ், ஒரு மஞ்சள் கலர்லேயோ ஒரு பச்சை கலர்லேயோ திக்காவோ சளி இருக்கும். சளி இல்லாமல் வெறும்னு தலைவலி மட்டும் வந்ததுன்னா அது sinus இல்லை. அதே மாதிரி அந்த சளி வந்து மூக்கோட பின்னாடி வழியாக போய் தொண்டைக்கு வரலாம். அப்படி வந்தால் அதுவும் one of the symptoms, post nasal drip அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சளி தொண்டைக்கு வரும், அதை துப்புவாங்க இல்லை முழுங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு மருந்துகள் எடுத்தால் தான் சரியாகும், தானாக ரொம்ப சீக்கிரத்தில் சரியாகாது. அது எவ்வளோ நாள் இருக்குது, இப்போ தான் ஒரு வாரம் இருக்கா, இல்லை ஒரு மாதமாக இருக்கா, இல்லை 3 மாதம் இருக்கா, அதை பொறுத்து நம்மளோட ட்ரீட்மெண்ட்டும் மாறும். இந்த 3 சொன்னோம் இல்லையா, ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுக்கும் ஒரு அலர்ஜிக்கும் சைனஸ்க்கும் எப்படி டாக்டர் நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து எப்பயுமே ஒரு எங்கள் வருஷம் ஃபுல்லாக யாருக்கும் sinusitis இருக்காது. வருஷம் ஃபுல்லாக ஒருத்தருக்கு கோல்டு இருக்குது அப்படின்னாக்கா, அடிக்கடி எனக்கு சளி பிடிக்குது அப்படின்னாக்கா அது அலர்ஜியா அப்படின்னு பார்க்கணும். என்ன பண்ணால் அந்த symptoms வருது, இதை சாப்பிட்டா வருதா, இந்த ஊருக்கு போனால் வருதா, இல்லை உங்கள் வீட்டு இன்டோர் அலர்ஜியா, ஏசி ஒத்துக்கலையா, so many things are there. அதெல்லாம் தான் வந்து நம்மளோட அந்த மூக்கு சளி அப்படிங்கிறத இது பண்ணும். எத்தனை நாளாக இருக்குது அதை பொறுத்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ ஒருத்தருக்கு அடிக்கடி இந்த மூக்கில் சளி இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு காது மூக்கு தொண்டை டாக்டரை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் பார்க்கணும் இஎன்டி டாக்டரை அப்படின்னாக்க, சில சமயம் அந்த சளி சைனஸ்க்குள்ளே நிறைய அடைச்சிக்கிட்டு அந்த பாதையே வந்து பிளாக் பண்ணிடும். அப்போது கொஞ்சம் நாள் பட நாள் பட சம்டைம்ஸ் பாலிப்ஸ் அப்படிங்கிற சதை வளரலாம். பொதுவாக ரொம்ப நாள் வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இன்வேசிவ் ஃபங்கல் சைனசைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. இவங்க அதை நெக்லெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா சைனஸ்லேருந்து அது பக்கத்தில் இருக்கிற கண், பின்னாடி இருக்கிற பிரெயினோட லேயர்ஸ் அதுக்கெல்லாம் கூட பரவலாம். ஸோ sinusitis அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இஎன்டி டாக்டர் பார்த்து கிளினிக்கலாக நம்ம வந்து எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து பஸ் இருக்கா, பாலிப்ஸ் இருக்கா, அதெல்லாம் பார்க்கலாம். இல்லை ஏதாவது டியூமர் இருக்கா, அதெல்லாம் பார்க்கலாம். பார்த்துட்டு ஏதாவது ஒரு இமேஜிங் எடுக்க சொல்லுவாங்க, சிடி ஸ்கேன், சைனஸோட சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு அதோட தீவிரம் எப்படி இருக்குது. சைனசைட்டிஸ்க்கு பொதுவாக என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வருது ஒருத்தருக்கு sinusitis அப்படின்னா நம்ம நார்மலாக கொடுக்கக்கூடிய இஎன்டி டாக்டர் கொடுக்கக்கூடிய மருந்துகள்னாலேயே சரியாயிடும். Nose drops, nose spray, infection இருந்தால் அதுக்கான மாத்திரைகள், ஆவி பிடிக்கிறது, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு க்யூர் கிடச்சிரும். அப்படியும் ஒருத்தருக்கு சரி ஆகலை, அவருக்கு symptoms இருந்துகிட்டே இருக்குது, இல்லை காம்ப்ளிகேஷன்ஸ் வர மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணுவோம். ஆப்ரேஷன் அப்படிங்கிறது என்ன சைனசைட்டிஸ்க்கு அப்படின்னா, வெளியில் ஒன்றுமே தெரியாது, மூக்குக்கு உள் வழியாக எண்டோஸ்கோபிக் மெத்தடில் அந்த சைனஸோட அந்த ஓப்பனிங்ஸை கொஞ்சம் பெருசுபடுத்தி உள்ளே இருக்கிற மியூக்கஸ் வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மியூக்கோசல் லைனிங் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப தேவை. அதனால் அந்த இதையும் பாதிக்காமல் இருக்கிற அந்த பஸ்ஸு அந்த டிசீஸை மட்டும் கிளியர் பண்ணி கொடுக்கறது தான் வந்து ஃபங்க்ஷனல் எண்டோஸ்கோபிக் sinus சர்ஜரின்னு சொல்லுவோம். ஸோ அலர்ஜியும் சைனசைட்டிஸா அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிடணும். அலர்ஜிக்கு சாதாரணமாக நம்ம சர்ஜரி சொல்ல மாட்டோம். அவங்க வந்து அலர்ஜிக்கு என்னெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கணும். மெயினாக வந்து நம்ம சொல்லக்கூடியது வந்து தூசி, கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் மைட்டுன்னு சொல்லுவோம். நம்ம பார்த்தா அந்த போர்வையெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் மைட் பூச்சி இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, 1 வீக் வாரத்தில் ஒரு தடவை அந்த போர்வை, போத்திக்கிற போர்வை, பெட்ஷீட்டு, கர்டன் இதெல்லாம் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை துவைச்சி மாற்றிடணும். சில பேருக்கு காட்டன் அலர்ஜி இருக்கலாம். அப்போ கொஞ்சம் மிக்ஸ்டு டெக்ஸ்சராக இருக்கிற பெட்ஷீட்டு அது மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி கொஞ்சம் அலர்ஜிக்கு அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா கண்ட்ரோலுக்கு சிம்டம்ஸ்லாம் கொஞ்சம் குறையும். அவுட்டோர் போகிறப்ப இப்போல்லாம் கோவிட் வந்ததுலேருந்து எல்லாருமே மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ அலர்ஜி பேஷண்ட்ஸ் வந்து வெளியே போகிறப்போ மாஸ்க் போடலாம். அலர்ஜன்ஸோட அட்டாக்கோட அளவு வந்து கம்மியாகும். ஒருத்தருக்கு ரொம்ப வருஷ காலமாக இருக்குது அப்படின்னா அவங்களே அவங்க உடம்ப ஸ்டடி பண்ணிக்கிட்டு எந்த மாதங்களில் அவங்களுக்கு அலர்ஜி அதிகமாக இருக்கோ அந்த மாதங்களில் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் மருந்துகள், ஸ்ப்ரே எல்லாம் கொஞ்சம் எடுத்திங்கன்னா சிம்டம் ஃப்ரீயாக குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அலர்ஜிக்கு தனி ட்ரீட்மெண்ட், சைனசைட்டிஸ்க்கு தனி ட்ரீட்மெண்ட். ஸோ அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இது போன்ற பயனுள்ள செய்திகளை அறிய பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.